வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை வரவேற்கும் முகமாக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைய பொழிவாளர் திரு வ. சுந்தரராஜு அவர்கள் அருமையானதொரு இயற்கை ஆர்வலர். தன்னுடைய பணியை அருமையாக வனத்துறையில் தொடங்கி இயக்குனர், நிர்வாக மேலாண்மை வரைக்கும் தன்னுடைய பதவி வகித்து இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகில் தனக்கென ஒரு இடத்தினை பெற்றிருப்பவர் நம்முடைய வரதராஜ ஐயா அவர்கள். அவரை நீங்கள் இயற்கை, அதாவது ஃபாரஸ்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய அந்த அளவில் நீங்கள் பார்க்காமல் சிறந்த ஒரு கவிஞர். நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அருமையான கவிதை நூல்கள் எல்லாம் படைத்து இன்றைக்கு தமிழ் கூறும் ஒரு நல்லுலகத்திற்கு சிறப்பான ஒரு இடத்தினை பெற்று தந்து கொண்டிருப்பவர் நம்முடைய ஐயா அவர்கள். ஆங்கிலத்தில் மட்டுமல்ல, இன்னும் ஒன்று அதிகப்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஐயா திருநெறின்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அதாவது காலங்காலமாக காலங்காலமாக நம்மிடத்திலே பல்வேறு இலக்கியம் வந்தாலும் நீதி நூல்கள் என்ற வரிசையிலே 18 கீழ்கணக்கு நூல்களில் 11 நூல்கள் நீதி நூல்களாக இருக்கின்றன. இந்த 11 நூல்களை தாண்டி ஒரு காலகட்டம் அடுத்து வரும் பொழுது ஔவையார் அவர்கள் நான்கு நீதி நூல்களை அருமையாக நமக்கு வடிவமைத்து தருகிறார்கள். அதை தாண்டி அருமையாக நம்முடைய உலகநாத பண்டிதர், அடுத்து பாருங்க நீதிநெறி வெண்பா, உலக நீதி, நன்னெறி, இப்படி காலத்திற்கேற்ப பல நீதி நூல்கள் வந்த வண்ணமாகவே இருக்கின்றன. அந்த வகையில் ஐயா அவருடைய திருநெறி என்ற ஒரு நூல் அருமையான நூல். ஐந்து கவிதை பத்தா ஒரு இடத்துல மறந்துட்டேன். கல்லூரிலிருந்து நேரடியாக வந்தனால நான் நன்றி உரையில சொல்லலாம்னு இருந்தேன், அது வரவேற்புரையில சொல்லிட்டேன். அதனால அருமையாக இந்த திருநெறி என்ற நூல் வந்து நாம் அனைவரும் கற்க வேண்டிய ஒரு நூல். அதில் நீதி நூல்கள் சொல்லக்கூடிய, அதாவது திருக்குறளாக இருந்தாலும் சரி, அது நாலடியாராக இருந்தாலும் சரி, அது நான்மணிக்கடியாராக இருந்தாலும் சரி, அது சிறுபஞ்ச மூலமாக இருந்தாலும் சரி, அது பழமொழி நானூறாக இருந்தாலும் சரி, இன்னா நாற்பதாக இருந்தாலும் சரி, இனிய நாற்பதாக இருந்தாலும் சரி, 11 நூல்கள் ஏலாதியாக இருந்தாலும் சரிதான், 11 நூல்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை அருமையான முறையில உள்வாங்கி, ஐயா படிச்சாரா இல்லையான்னு தெரியல அது. ஆமா, ஏன்னா அவருடைய துறை வேற, நம்முடைய துறை வேற. அதை ஐயா படித்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த நூல்களுடைய தாக்கமானது, அந்த நூல்களுடைய தாக்கமானது, அந்த நூலை பார்த்தா அருமையான சின்ன நூல் தான். ஒரு ஐந்து ஐந்து, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஐந்து நூல்கள் வெண்பா அடிப்படையில் அதை எழுதியிருக்காரு. அருமையாக என்னென்ன இருக்கு கல்வியை பற்றியா ஒரு ஐந்து அருமையான பாடல்கள், ஒழுக்கமுடைமை அதுக்கு ஒரு ஐந்து அருமையான பாடல்கள் எழுதி அருமையான முறையிலே தமிழ் போல் நல்லுலகத்திற்கு மீண்டும் ஒரு நீதி நூலை ஒரு வழங்கிய பெருமை ஐயாவை தான் சாரும். நான் கூட அதை வந்து எடுத்து ஒரு நாள் இங்க தமிழ் சங்கத்துல பேசலாம்னு இருக்கேன். அந்த வகையில வந்து பாருங்க, என்னை மிகவும் கவர்ந்த ஒரு நூலாக பார்த்தீங்கன்னாக்க அந்த திருநெறி என்ற நூல் வந்து பாருங்க. அதே மாதிரி ஆங்கிலத்தில் இயற்கை பற்றி, இயற்கையை நாம் எவ்வாறெல்லாம் நாம் சேமிக்க வேண்டும், எவ்வாறெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று அருமையாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஓசோனில் ஓட்டை விழுந்து இயற்கை பாதிப்பு உள்ளாகிறது. இன்றைக்கு 8 வழிச்சாலை 6 வழிச்சாலை என்ற பொருளிலே மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு இன்றைக்கு வந்து என்ன ஆயிட்டு இருக்கு? இன்னைக்கு வந்து பாருங்க, வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த வகையில் இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு நிறைய இடங்கள் அதான் சொல்லுவோம் இல்லையா, விவசாயத்துக்கு அதான் நெல் போட்டு கடலை போட்டேன், விற்கவில்லை, வரவில்லை, விற்கவில்லை. ஆனால் கல் நட்டேன், எல்லாமே விற்று விட்டதுதான், எல்லாம் பிளாட்டா. இன்னைக்கு எல்லா இடங்களையும் பணம் என்ன ஆயிட்டு இருக்கு? எல்லா மரம் நிலங்கள்லாம் மரம் பிளாட்டாக மரம் மாறிக்கொண்டே வருகிறது. ஆகவே இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த இயற்கை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் என்பதை ஐயா அவர்கள் இன்னைக்கு அருமையான நம்மிடத்திலே ஒலி ஒளி அமைப்பின் மூலமாக சொல்ல இருக்கிறார்கள். ஆக அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் வந்து அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் வந்துள்ளார். கோவிந்தசாமி அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அடுத்து வந்து பாருங்க, நம்முடைய அருமையாக எங்களையெல்லாம் அழகாக படம் பிடித்து ஒளி ஒளி அமைப்பின் மூலமாக இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாபு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். திருச்சி சார்பாக இன்றைக்கு நிறைய நிகழ்ச்சிகள் வந்து தமிழ்ச்சங்கத்தில் நடக்கக்கூடிய, எங்களுடைய கோயந்தம்மா மன்றத்தில் நடக்கக்கூடிய தமிழ் எங்கெங்கெல்லாம் திருச்சியில் நடக்கிறதோ அதையெல்லாம் அருமையாக படம் பிடித்து இன்றைக்கு உலகளவிலே இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதுநிலை ஆய்வாளராக சொல்லலாம் இல்லையா, இதழியலாளராக இன்று விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வந்திருக்கக்கூடிய சான்றோர் மக்கள் அனைவரும் வரவேற்று நாம் இன்றைக்கு எவ்வாறு இயற்கையை காப்போம் என்ற தலைப்பிலே பேச இருக்கக்கூடிய நம்முடைய சுந்தரராஜ ஐயாவை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.